வணக்கம். நான் மணிமேகலை, வடசென்னை மாவட்டத்தினுடைய CITU உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இப்போது புதிதாக 4 சட்ட தொகுப்புகளை எதிர்த்து அநேகமாக எல்லா பகுதியிலும் அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அவங்க சம்பந்தப்பட்ட இந்த சட்ட தொகுப்பினால் ஏற்படக்கூடிய இந்த பாதிப்பு சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம் அப்படின்றது தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் 4 சட்ட தொகுப்புகளுக்கு ஏற்றாற் போலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வரைவு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆபத்தான தொழில்களில் வந்து பெண்கள் வந்து ஈடுபடுத்தலாம் அப்படின்றது தான் வரைவு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. கடந்த 75 ஆண்டுகளாக அந்த பாதுகாப்பற்ற அந்த தொழில்களில் வந்து பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றது தான் இருந்தது. இப்போ சமீபத்தில் அதை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றது என்ன அவசியத்தை உருவாக்கி இருக்குது, யாரை பாதுகாக்கிறதுக்காக இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு செயல்களில் ஈடுபட்டிருந்தது அப்படின்றது தான் நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி ஆபத்தான தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது அமைப்பு சாரா தொழில்களில் இருக்கக்கூடிய இந்த பெண்களும் வந்து அந்த சட்டத்தால், அந்த திருத்தத்தால், அந்த சட்ட திருத்தத்தால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் வந்து உடனடியாக திரும்ப பெறணும், அந்த சட்டத்தை திருத்தக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தான தொழில்கள்னா 20, அதில் வந்து என்னன்னா பட்டாசு தொழில், தீப்பெட்டி, அந்த மாதிரி உரம், இது பட்டாசு அந்த இது கலக்கிறது, கெமிக்கல்ஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதிக சத்தம் உள்ள இடங்கள்ல, இப்படிப்பட்ட இடங்கள்லாம் வந்து கேஸு, அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பெண்களை வந்து பணியில் அமர்த்தக்கூடாது அப்படின்றது. அது எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது அதிகமாக இருக்கும். ஆண்களுடைய இதுன்றது வேற, பெண்களுடைய உடல் அமைப்பு அப்படின்றது வேற. அதனால தான் அந்த தொழில்களில் வந்து பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தது. இன்னைக்கு அது திருத்தத்தின் மூலமாக அந்த அந்த தொழில்களில் அந்த பெண்களை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்ற இடத்துல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கருவுற்ற பெண்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொழில்களில் ஈடுபட்டாங்கன்னா இயற்கையாகவே கருவுறக்கூடிய அந்த தன்மை என்பது பாதிக்கப்படும். உடல் ரீதியாக அந்த தோல் பாதிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூளை பாதிப்பு, நரம்பு பாதிப்பு, இப்படியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு கருவுறும் மையங்கள் அப்படின்றது அதிகப்பட்டு இது வந்து பணமயமாக்கப்பட்டு இன்னைக்கு இயற்கையாக கருவுறுதல் என்பது தடையில் இயற்கையாகவே கருவுறுதல் என்பது தடைப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்படியான சட்ட திருத்தம் என்பது என்ன ஆகும் அப்படின்னா, இயற்கையாக அந்த கருவுறுதல் என்பது தடைப்படும். அந்த தடைப்படுறது என்னன்னா, வரக்கூடிய காலத்துல இந்த சந்ததிகளே இல்லாத அளவுக்கு இது மாற்றம் அடையும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். எனவே தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த சட்டத்தை வந்து கண்டிப்பாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுல இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்கள்ல கூட அவங்கள வந்து பணியில அமர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருத்தத்தின் அடிப்படையில் அதுவும் வருது. அதையும் வந்து நம்ம வந்து இன்னைக்கும் வந்து இரவு நேர பணிகள்ல நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில அந்த ஈடுபடக்கூடிய அந்த தொழிலாளிகளுக்கு என்ன பணி பாதுகாப்பு என்பது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்துல நம்ம நிறைய இன்சிடென்ட் வந்து கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். என்ன இரவு நேரத்துல டாக்டர்ஸ்க்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நர்ஸுகளுக்கு என்ன நடக்கும், ஐடி ஊழியர்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்ல இது சட்டப்பூர்வமாகவே எல்லாருமே வந்து ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும், அதே போல ஒரு சின்ன விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பெண்களுடைய விருப்பத்தின் பேரில் வந்து நம்ம வந்து இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தனி பெண்கள்ன்றது அதிகப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூக சூழ்நிலையில விதவை பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவங்க, இவங்கெல்லாம் அந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பெண்கள் வந்து அவங்களுடைய உடல்நிலையை பற்றியோ அவர்களுடைய ஆரோக்கியத்தை பற்றியோ கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது பொருளாதார சிக்கல் இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த பெண்கள் விருப்பம் என்பதை அவங்க விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் அவங்க விருப்பம் உள்ளதாக தெரிவிச்சுதான் அந்த வேலைகளுக்கு அவங்க போய் ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடக்கூடிய அந்த பெண்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்க அந்த ஆரோக்கியம் பாதிக்கப்படும் போது அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, அமைப்பு சாராத தொழில்களில் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கும் இப்படியான பட்டாசு தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, தீப்பெட்டி தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, கெமிக்கல்ல ஈடுபடக்கூடியவங்க, இப்பவே வந்து சட்டம் இப்படி தடை செய்திருக்கக்கூடிய காலத்திலேயே வந்து அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக நிறைய வேலைகள்ல அந்த பெண்களை ஈடுபடுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சட்டமே அவங்களுக்கு இது வந்து சலுகை கொடுத்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து மேலும் அபாயகரமாக போகும், இந்த பெண்களுக்கு மிகவும் வந்து ஆபத்தாக முடியும். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த சட்டத்தை கண்டிப்பாக முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும் அப்படின்றத தான் நாங்க கேட்டிருக்கோம். சம வேலைக்கு சம கூலி அப்படின்றதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த பெண்கள் எல்லாம் விருப்பம் தெரிவிச்சு போகும்போது கூட அவர்களுடைய அந்த ஊதியம் என்பது குறைவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த குறைந்த கூலிக்காக தான் இந்த பெண்களை வந்து ஈடுபடுத்துறாங்க அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கமும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த பெண்களை வந்து ஈடுபடுத்தக்கூடாது, அந்த சட்டத்தை வந்து திரும்ப பெற வேண்டும் அப்படின்றத வலியுறுத்தி தான் கடந்த அக்டோபர் வந்து 30ஆம் தேதி நாங்கள் வந்து கலெக்டர் கிட்ட ஒரு மனுவாக நாங்கள் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி சட்ட திருத்தத்தை நீங்கள் வந்து வாபஸ் பெறணும்னு சொல்லி. அதை ஒட்டி அனைத்து தொழிற்சங்க பெண்கள் அமைப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக நாங்கள் 29ஆம் தேதியை முடிவு பண்ணியிருக்கிறோம். ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் 6 மாவட்டங்கள் இணைந்து சென்னையில் நடத்துறதாகவும், அந்தந்த மாவட்டங்களில் தலைநகரங்களில் அவர்கள் வாய்ப்புக்கு ஏற்றாற் போல இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்த வேண்டும், இந்த சட்டத்தை முழுமையாக சட்ட திருத்தத்தை முழுமையாக திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருக்கிறோம். அதை ஒட்டி இன்னைக்கு கூட ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்துருக்குறோம். அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளும் பெண் பிரதிநிதிகள் இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கோம். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசாங்கம் பெண்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக வாபஸ் பெறணும். பெண்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி சில சலுகைகளாக செய்திருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து இலவசம் மற்றும் மகளிர் உரிமை தொகை இப்படியான விஷயங்களை செய்திருக்கக்கூடிய இந்த தமிழக அரசாங்கம் பெண்களை பாதிக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக வாபஸ் பெற வேண்டும். அப்படி வாபஸ் பெற்றால் மட்டுமே பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த பெண்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்றத இந்த தொழிற்சங்க பெண்கள் தொழிற்சங்க அமைப்பின் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம்.